நண்பர்களே, நான் இப்போ பொஸ்னியால மிக உயரமான ஒரு இடத்துல இருக்கிறேன். இதை விட ஒரு உயரமான இடத்துக்கு நான் போய் கொண்டிருக்கிற பயணம் தான் இது. லுகோமிர் என்று சொல்லக்கூடிய ஒரு ரிமோட் வில்லேஜுக்கு தான் நான் போய் கொண்டிருக்கிறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் வர போறீங்க. அந்த வில்லேஜ் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். தொடர்ந்து என்ன சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போஸ்னியோட பல வீடியோக்களை நான் தர உங்களுக்கு காத்துட்டு இருப்பேன்.
She did one thing.
நண்பர்களே, நீங்கள் சில நேரம் பயணங்கள் போயிருப்பீங்க, ட்ரிப் போயிருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அப்படியான ட்ரிப்புகள் த்ரில்லிங்காக மாறுற நேரங்கள் எப்படின்னு சொன்னால் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய வியூ தான். இந்த வியூஸ், அந்த வியூஸை பார்க்க போகிற ரோடுகள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கரடு முரடாக ஈக்கும்னு சொன்னால் அந்த பயணமும் த்ரில்லிங் ஆகிக்கும். அப்படி ஒரு பயணம் தான் இது. போஸ்னியா ஹெர்சகோவினாவிலிருந்து லுகோமிர் வில்லேஜுக்கு போகிற பயணம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் சரௌண்டிங் மலைகளோட சுற்றின பயணம். இது ஒரு டே ட்ரிப் போகக்கூடிய ஒரு பயணம் தான் இது. போகிற வழியில் இறைவண்ட படைப்புகள் அப்படியே ரசித்து கொண்டு போகலாம். இப்படியும் படைப்புகளாண்டு வியந்து போகிற அளவுக்கு மலைகள் அப்படியே நாட்டி நிற்கிற மாதிரி இருக்கிற காட்சிகளும், அந்த மலைகளுக்கு நடுவில் மரங்கள் பச்சை பசேலுண்டு இருக்கிற அந்த அழகும் ஒரு தனி அழகு தான். நண்பர்களே, நான் இப்போ சரஹேவாயிலிருந்து லுக்கமீருக்கு போகிற இந்த ஒரு பயணத்தில் இருக்கிறேன். இது வந்து மிகவும் உயரமான ஒரு பகுதி. அதே நேரத்தில் போரினால் பாதிக்கப்படாத ஒரு சின்ன கிராமம். இன்னமும் இந்த கிராமிய விழுமியங்களோடு வாழுகின்ற ஒரு கிராமத்துக்கு போகிற பயணம், அந்த மக்களை பார்ப்பதற்கும் அந்த கிராமத்து வாழ்க்கையை பார்ப்பதற்குமான ஒரு பயணம் தான் இது. இந்த பயணத்தில் போகிற நேரத்தில் அழகான வியூ இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த பார்த்தீங்கன்னா. ஆனால் கரடுமுரடான ரோட்டு, ஆனால் அதை சுற்றின ரம்மியமான வியூவுகள் இப்படி பார்த்தீங்கன்னா நாலா பக்கமும் மலைகளால் அப்படி சூழ்ந்த இதில் நடுவில் அப்படி கிழிச்சு கொண்டு போகிற ரோட். ஆனாலும் இன்னும் தார் அப்படி ஒன்றும் போட்டில்லை, எல்லாமே இன்னும் கையால் வெட்டின ரோட்டுகள் தான். எப்படி இருக்குது வியூஸ் நண்பர்களே? உங்களோட கமெண்ட்ஸையும் போடுங்க. போஸ்னியாவில் நீங்கள் இன்னும் பார்க்க வேண்டிய ஏரியாக்கள், தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் இருக்கிறது வந்து நடுப்பகுதியில் இருக்கிறேன். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடுகள் அப்படி பின்பக்கமாக இருக்குது பாருங்கள். அதே நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் மாடர்னாகி கொண்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த இப்படி கார்கள் வாங்கி மாடர்னாக வீடு கட்டி கொண்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இங்கே தகரங்களால் இருந்த பழைய வீடுகள் எல்லாமே இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி, பள்ளிவாசல் அந்த இருக்குது. இந்த விளங்குது பள்ளிவாசல் அந்த இடத்துல. இது நடுப்பகுதி இப்படி இங்கால. ஆனால் உண்மையிலே வந்து இந்த மக்கள் சில நேரம் கொடுத்து வச்சவங்களா இருப்பாங்க. ஏன்னா எந்த மாசுபாடும் இல்லை, சூழல் மாசு எதுவுமே இல்லாமல் அப்படியே அவங்களும் அவங்களோட பாடும். ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் தான் கிராமத்தில். அப்படி வாழ்கிறதே ஒரு பெரியதொரு பாக்கியம் தானே இருக்கும். சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் நான் நினைக்கிறேன் இந்த கிராமத்தில் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இருக்கிறதே இருபத்தஞ்சி பேர். அப்படி எல்லாரும் சந்தோஷமாக வாழ்கிற ஒரு கிராமம் தான் இந்த லுகோமிர் கிராமம். இப்போ நாங்கள் இந்த வில்லேஜில் நடுப்பகுதியில் இருக்கிறோம் பாருங்கள். அப்படியே ஒரு ரூரல் வில்லேஜுக்கு போனால் எப்படி ஃபீலிங் இருக்கும், அப்படி இருக்குது. ஆ கேட்டுச்சா? கோழி அப்படி சேவுது. ஆ கோழி கூவுது, சேவல் கூவுதா கோழி கூவுதா பாருங்கள். அப்படி ஆ வீட்டுக்கு போகிற ரை டைம் ரெடியாக இருக்குது போல். இப்போ அஞ்சு மணி ஈவினிங்கில் பாருங்கள். இங்கே அப்படி இந்த கோழி எல்லாத்துக்கும் ஒருத்தர் காவல் நிற்கிறாரு. இந்த நாயண்டு தம் வீடுகள் இப்படி இந்த கூறு அமைப்புகளை பாருங்கள். நீங்கள் யோசிப்பீங்க, இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இப்படியும் மனுஷர் வாழ்கிறாங்களா, இப்படி வீடுகளில் வாழ்கிறாங்களான்னு யோசிப்பீங்க. ஆனால் அப்படி நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம் தான் இது. இந்த ஆனால் லேட்டஸ்டான ஒரு டிராக்டர் இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் ஃபுல்லி கிராம ஸ்டைலில் வாழ்ந்தாலும் லேட்டஸ்டான டிராக்டரை பாவிச்சு தான் விவசாயம் செய்கிறாங்க. இந்த இருக்குது கல்லை பார்த்தீங்கன்னா கருங்கல், இது இப்படியான ஒரு கல்லை வச்சு தான் இந்த கட்டுவாங்க. சும்மா எங்களோட ஊரில் செங்கல்லால் கட்டுவோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இந்த இந்த வகையான கல்லை பாவிச்சு தான் நிறைய எல்லா வீடுகளையும் கட்டியிருக்கிறாங்க. இதில் இப்படியான சின்ன சின்ன கடைகளும் இருக்குது. இந்த இந்த மாதிரியான சின்ன குட்டி ரெஸ்டாரண்ட்டுகள் இப்படி இருக்குது. அதே நேரத்தில் இந்த மக்கள் பாவனைக்காக இந்த தண்ணி நேரம் திறந்து வச்சுருக்குது. தண்ணி குடிக்கிறவங்க இங்கே வந்து குடிக்கலாம், அல்லது ஆடு மாடுகளுக்கு குடிக்கிறதுக்கு மாதிரியான ஏற்பாடுகள் இந்த இடத்துல அப்படியே இருக்குது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா விவசாயம் செஞ்சுருக்குது. தக்காளி, கோவா, வெங்காய இலை, இப்படியான நிறைய மரக்கறிகள் இப்படியே நாட்டி அப்படியே இருக்குது இந்த பக்கமாக. அதையும் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்படி இந்த இன்னும் இன்னும் நூல் இதுகளை பின்னி அப்படி வீடுகளில் விற்கிறாங்க. நல்ல கலர் கலரான தொப்பிகள், ஷோல், க்ளவுஸுகள் இப்படி பின்னி விற்கிறாங்க. இந்த வீட்லையும் அப்படி விற்கிறாங்க. சின்ன காப்பட்டெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த இருக்குது.
ஒரு இந்த பொஸ்னியன்கள் தலைக்கு போடுற ஒரு தொப்பி மாதிரி ஒரு இதுண்டு தான் இது. இப்படி இந்த கிராமத்தில் இது அப்படியே தார் ரோட்டு ஒன்றும் இல்லை, அப்படியே கல் ரோட்டுகள் தான் அப்படியே போகிறாங்க. இங்கே இங்கே பக்கத்தில் அப்படியே விவசாயம் நடக்குது. இங்கால வீடுகள், இவங்களோட கிராமத்துக்கு அந்த போகிற இதுகள் அப்படி சைன் போர்டெல்லாம் காட்டியிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் லொக்கமரில் ஹை டாப் எண்டில் இருந்து கொண்டிருக்கிறோம். Lukomir Village வந்து ஆனால் சில்லுன்னு இருக்குது. சம்மர், அதாவது ஜூலையில் வந்து சம்மர் யூரோப்பில் இருக்கும். ஆனால் போஸ்னியா சரயேவா இந்த லொக்கமிர் கிராமத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே ஒரு சில்லுன்னு அடித்து போகிற ஒரு குளிர் உண்டு. இந்த உடுப்புகளை மட்டும் இல்லை, அப்படி உள்ளத்தையும் சில்லுன்னு அடித்து போகிற குளிர் தான் இது. நல்லா இருக்குது. இந்த வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் இந்த பொஸ்னியாவில் ஹெர்சகோவினாவிலிருந்து சுமார் ரெண்டு மணித்தியாலங்கள் பயணம் செஞ்சு வர இந்த லுகோமிர் கிராமத்தை பார்த்துருப்பீங்க. இந்த லுகோமிர் கிராமத்துக்கு வர கரடுமுரடான பாதைகளுக்கு மத்தியில் அமைந்த அமேசிங்கான வியூவையும் ரசிச்சிருப்பீங்க. அதோட இந்த குட்டி கிராமத்தையும் பார்த்துருப்பீங்க. இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இப்படியான மக்கள் இப்படியான வீடுகளில் வாழ்கிற இந்த காட்சிகளை நீங்களும் என்னோட சேர்ந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் பல வீடியோக்களிலே உங்களை சந்திக்கின்றேன். பொஸ்னியாவின் பல வீடியோக்கள் உங்களுக்காக தர நான் காத்திருக்கிறேன். மீண்டும் இணைந்திருங்கள். உங்களோடு நான் ஹிஷாம்.